ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலிய அணிக்கு ஆப்போசிட்டாக இந்திய அணி டெஸ்ட் தொடர் தோல்விக்கு இதுதான் காரணம். இது என்னால் ஏற்றுக்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியில் ஒரு ஆளாக தான் கஷ்டப்பட்டிருக்காரு பும்ரா, இந்திய அணி ஒரு டீமாக கஷ்டப்படல அப்படின்னு சொல்லிட்டு தோல்வி குறித்து ரொம்பவே ஒரு மனம் உடைந்து பேசியிருக்காருன்னே சொல்லலாம் இலங்கை முன்னாள் வீரர் லசித் Malinga. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி கட்டாயம் இந்த தொடர் வென்றிருக்க வேண்டும்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம இந்திய அணி தோத்தது பார்த்திங்கன்னா நிறைய பேர் நிறைய அவங்களோட விமர்சனத்தை அவங்களோட கருத்து தெரிவிச்சுட்டு வந்தார். அது போல தான் நம்ம Malinga என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி இந்த தொடரை வெல்லும் தான் நான் நினைத்தேன், ஆனால் இது தோத்தது ஏமாற்றம் அளிக்குது. ஏன்னா ரெண்டு வாட்டி ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போயிருக்காங்க இந்திய அணி. இந்த மூணாவது வாட்டி போனால் கட்டாயம் வெற்றி பெறுவாங்க, நான் கோப்பை வென்றுவாங்கன்னு நினச்சேன். பட் ரொம்ப ஏமாற்றமாக இருந்துச்சு. முதல் போட்டியை வெற்றி பெற்று அடுத்த நான்கு போட்டியில் ஒன்று கூட வெற்றி பெறலன்னு நினைக்கும் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்திய அணியோட வெற்றிக்கு தோல்விக்கு காரணம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பேட்ஸ்மேன்கள் தான் சொல்லுவேன். ஏன்னா பேட்ஸ்மேன்கள் யாருமே சரியாக விளையாடல. போலிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு, பும்ரா எஸ்பெஷலி சூப்பராக போட்டார். பேட்டிங் நல்லா ஆடிருந்தால் கண்டிப்பாக இந்திய அணி இந்த தொடரை வென்று இந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Malinga ஓப்பனாக சொல்லியிருக்காரு. எஸ், Malinga பார்த்தீங்கன்னா அவர் ஐபிஎல் மூலியமாக நிறைய சம்பாதிச்சிருக்காரு. ஐபிஎல் மூலியமாக தான் அவர் ஒரு பிரபலம் ஆனாருன்னே சொல்லலாம். அவருக்கு ஃபேன் பேஸும் இந்தியாவில் நிறைய இருக்காங்க. அதில் என்ன பாசமோ தெரியல, நமக்கு இந்திய அணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டு தான், தப்பாக சொல்ல விரும்பல. அவர் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். பேட்டிங் ரொம்ப சொதப்பலாக இருந்துச்சு, அதனால தான் தோல்விக்கு காரணம்னு சொன்னார். அது நூற்றுக்கு நூறு உண்மை. போலிங்லேயும் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா மட்டும்தான் கஷ்டப்பட்டார். சிராஜ் ஏதோ ஓரளவுக்கு போட்டாருன்னு சொல்லலாம். மற்றபடி வேறு யாரும் சொல்கிற மாதிரி போடாதனால தான் மெயின் ரீசன் போலிங்கில் பும்ரா மட்டும்தான் கஷ்டப்பட்டார். அதனால் கண்டிப்பாக இந்திய அணிக்கு ஒரு போராடி இந்த சீரீஸில் ரொம்ப போராடினது கேட்டால் பேட்டிங்கில் ஜெய்ஸ்வால் சொல்லலாம், போலிங்கில் நம்ம பும்ராவை சொல்லலாம். இவங்க ரெண்டு பேர் தவிர வேறு யாருமே எனக்கு சொல்கிற மாதிரி இந்திய அணியில் ஆள் இல்லை. அதுதான் ரொம்ப வருத்தம். அதனால தான் தோக்கத்துக்கு ஒரு முக்கிய காரணம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்த பசங்களாம் ஆஸ்திரேலியாவில் இந்தியாவை ஸ்லெட்ஜிங் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்ப இதுவாக இருக்குது. ஓகே விடுங்க, நம்ம நாட்டுக்கு வந்தாங்களா நம்ம வச்சு செஞ்சிடலாம், அது வேறு விஷயம். ஓகே விடுங்க, தோற்று தோத்தாச்சு. அடுத்து நம்ம ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி வரப்போகுதுங்க, அதை நோக்கி தான் பயணம் போக போகுது. அதுக்கு முன்னே இங்கிலாந்து கூட நம்மளுக்கு ஒரு அஞ்சு டி டுவெண்ட்டி போட்டி இருக்குது. செம ஒரு எப்படி சொல்லுது, இந்திய ரசிகர்களுக்கு செம ட்ரீட் இருக்குது. ஏன்னா அஞ்சு டி டுவெண்ட்டி இந்தியாவில் நடக்குது. சூரியகுமார் யாதவ், சஞ்சு சாம்சன், நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத, ரொம்ப நாளாக பார்க்காத இருக்க இல்லாத வீரர்கள்லாம் இதில் விளையாட போகிறாங்க. ஒரு யங்ஸ்டார் கொண்ட டீம் வரப்போகுது. கண்டிப்பாக எல்லாருமே ஒரு சுவாரஸ்யமாக இருப்பாங்க. அஞ்சு டி டுவெண்ட்டி மேட்ச்சு மூணு ஓடி இங்கிலாந்து கூட இருக்குது. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம சாம்பியன் ட்ராஃபி போக போகிறோம். அதனால் ஒரு நல்ல ட்ரீட் இருக்குது இந்திய அணி வீரர்களுக்கும் இந்திய அணி ரசிகர்களுக்கும். நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இங்கிலாந்து சீரீஸ் வரப்போது அதை எந்த மாதிரி யங்ஸ்டார்லாம் அணியில் இடம்பெறணும், அதே போல் நம்ம Malinga இதுமாரி தோத்தது குறித்து பேசியிருக்காரு, அதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.